நமக்கெல்லாம் தெரிந்ததே Red Tape கலாச்சாரம். ஆனால் உலகின் தற்போதைய போக்கை பற்றி The Economist magazine கொடுத்துள்ள கவர் ஸ்டோரி உள்ளது. உலகின் பல நாடுகளில் Red Tape இல்லாமல் போகும். அதற்கு தொடக்கம் ட்ரம்ப் தான். பல எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் மூலம் இதை உலகின் அனைத்து நாடுகளும் ஏற்றுக்கொண்டன. முன்பு ட்ரம்ப் டூத்தி பதினைந்தில் வந்தபோது Red Tape முதலில் உயர்ந்தது. மீண்டும் இரண்டாவது முறையாக வந்தபோது இது மிகவும் வலுவாக முன்னேறியது. இதன் இந்த அறிக்கையில் என்ன கூறப்பட்டுள்ளது என்று பார்க்கலாம். அமெரிக்காவிலிருந்து தொடங்கிய ரிஃபார்ம்ஸ் தான், அதாவது டீரெகுலேஷன்ஸ் இல்லாமல் மாற்றுவது. அது முதலில் அர்ஜென்டினாவில் போகிறது, பிரிட்டனில் போகிறது, இந்தியா உட்பட சிறிய ஈஸ்டர்ன் யூரோப்பியன் நாடுகள், பிரான்ஸ் உட்பட எட்டுகிறது. அதே போல ஆப்பிரிக்காவின் சிறிய நாடுகள், லத்தீன் அமெரிக்க நாடுகள், எல்லா இடங்களிலும் ரிஃபார்ம்ஸ் இப்போது வந்துவிட்டது. அதுதான் குளோபல் ட்ரெண்ட் என்று கூறப்படுகிறது, எக்கனாமிக் ட்ரெண்ட் என்று கூறப்படுகிறது. நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி உள்ளது. அந்த அறிக்கையில் கூறுவது சுமார் எயிட் ஹண்ட்ரட் ரிஃபார்ம்ஸ், அதாவது ரூல்ஸ் ரெகுலேஷன்ஸ் அர்ஜென்டினாவில் அங்குள்ள புதிய ஜனாதிபதி இல்லாமல் செய்தது. அது இந்த ரெகுலேஷன்ஸ் தான். நமக்கு தெரியும், இந்தியாவில் ரிஃபார்ம்ஸ் வந்த பிறகே இந்தியா மாறியது. அதற்கு முன்பு இந்தியா ஒரு சோஷலிஸ்ட் அக்கவுண்டிங்காக இருந்தது. அதனுடன் சேர்ந்து வேறு ஒரு நிகழ்வு நடந்தது, பியூரோக்ரஸி அது இல்லாமல் போனது. எப்படி இந்த பியூரோக்ரஸி ரெட் டேப்பாக நடக்கிறது? இரண்டும் கிளப்டு செய்யப்பட்ட நிகழ்வு. ஒரு ப்ரொபோசல் கொடுக்கிறது. ரெகுலேஷனின் பேரில் பியூரோக்ராட்ஸ் ஒரு ப்ரொபோசல் கொடுத்தால் குறைந்தது டென் ரெட் ஃபிளாக்ஸ் எழுப்பும். இது முடியாது என்று கூற இப்படி வந்துவிட்டால் இன்றைய உலகில் அதிகமான பிசினஸ் இண்டஸ்ட்ரி, அதாவது ஃபேமஸ் கார்பரேட்ஸ் பல நாடுகளில் இன்வெஸ்ட் செய்ய முடியாது. காரணம், இவர்கள் கூறும் ரெகுலேஷன்ஸ் எல்லாம் தாண்டி செல்லும் போது முதலில் நேரம் எடுக்கும். இதையெல்லாம் கிளியர் செய்து செல்ல வேண்டும், அந்த டேபிள்ல செல்ல வேண்டும், பின்னர் மற்ற மந்திரி அப்படி. காரணம் உங்களுக்கு தெரியும், இந்தியாவில் எந்த ஸ்டேட்ல ஒரு இன்வெஸ்டர் வந்துவிட்டால் எத்தனை மினிஸ்ட்ரீஸ்ல செல்ல வேண்டும். இறுதியில் என்வாயர்மெண்ட் மினிஸ்ட்ரியிலிருந்து கிளியர் செய்து முடிக்கும் போதுதான் சாங்ஷன் கொடுக்கப்படுகிறது இதை ரன் செய்ய. இதெல்லாம் ரெகுலேஷன் பாகம். நான் கூறியது சிறிய கடைகள், முறுக்கான் கடை தொடங்குவது பற்றியதல்ல. ஆனால் அதற்கும் சில நேரங்களில் சில நேரம் மியூனிசிபாலிட்டியின் அப்ரூவல் வேண்டும், அதன் அப்ரூவல் வேண்டும், இதன் அப்ரூவல் வேண்டும். ஆனால் இன்று உலகில் அனைத்து நாடுகளிலும் ஒரு யூனிஃபார்ம் ரெகுலேஷன்ஸ் உள்ளது. ஆனால் அங்குள்ள செக்யூரிட்டிக்கு தொடர்புடையதாக இருக்கும். அதில் முக்கியமானது, அது வந்துவிட்டால் அங்குள்ள நேஷனல் செக்யூரிட்டி ஆனாலும் எக்ஸ்டர்னல் செக்யூரிட்டி ஆனாலும் இன்டர்னல் செக்யூரிட்டியை பாதிக்காத வகையில் அங்கு இன்வெஸ்ட் செய்ய வேண்டும்.
காரணம், இது எக்கானமி மிகவும் பூம் ஆகும், உண்மையில பூம் ஆகும். இத்தனை ரெகுலேஷன்ஸ் உள்ளதால தான் பல பல ஃபேமஸ் கம்பெனிஸ், உலகின் பல கார்பரேட்ஸ், பல இன்வெஸ்ட் செய்ய வேண்டிய பல ஸ்டார்ட் அப்ஸ் கூட பலர் தொடங்க முடியாமல் போய்விட்டது. இது பலவிதமாக பாதிக்கிறது. மிகப்பெரிய கம்யூனிஸ்ட் நாடு சைனா. ஆனால் ரெகுலேஷன் என்று கூறப்படும் பொருள் மிக குறைவாக உள்ளது. அங்கு சிறிய ரெகுலேஷன்ஸ் எல்லாம் விரைவாக கிளியர் செய்து விடுவார்கள். இங்கு நாம் பார்க்க வேண்டியது, ட்ரம்ப் பல எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர்ஸ் வெளியிட்டுள்ளார். நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு புள்ளி உள்ளது. ட்ரம்ப் கூறியுள்ளார், இத்தனை இத்தனை வேலைக்காரர்கள் உள்ளனர் ஃபெடரல் கவர்மெண்ட்ல, நீங்கள் இத்தனை தேதிக்குள் வேலைக்கு வரவில்லை என்றால் உங்கள் அபிஷியல் இமெயில் உட்பட எடுத்து விடுவார்கள். நீங்கள் பின்னர் இங்கு வேலைக்கு வர வேண்டியதில்லை. அதன் காரணம் என்ன? இந்த ரிஃபார்ம்ஸின் பகுதியாக ஈலான் மஸ்கை அங்கு வைத்திருப்பது எஃபிஷியன்சிக்காகவே. அதாவது நாம் அடுத்த கட்டம் சிந்திக்கலாம், எவ்வாறு ரிஃபார்ம்ஸும் இந்த எஃபிஷியன்சியும் மாறுகின்றன. அங்கு ஏஐ பயன்படுத்துவார்கள். அதாவது ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வந்துவிட்டால் இம்ப்ளிமெண்ட் செய்து முடித்து விட்டனர். பல நாடுகளிலும் செய்ய தொடங்கியுள்ளனர். இந்த ரெகுலேஷன் என்று கூறினால் ஸ்பெசிபிக் மட்டுமே இருக்கும். மற்ற தேவையற்ற விஷயங்களும் தேவையற்ற டாபிக்ஸ்க்கும் உங்களுக்கு தெரியும். இந்தியாவில் நாமே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எவ்வளவு அளவுக்கு பியூரோக்ரசி மிகுந்த அச்சத்துடன் தடுக்கின்றது. ஒரு பத்து மாடுகளை வாங்கி வளர்த்தால் அதன் பாலை எடுத்து விற்கும் போதுதான் பொல்யூஷன் வேண்டும், அது வேண்டும், இது வேண்டும். ஒரு ரெஸ்டாரண்ட் நடத்தும் போது எல்லா நிகழ்வுகளும் உண்டு. ஆனால் தேவையற்ற விஷயங்கள் பலவும் அங்கு தேவை. ஆனால் இங்கு எல்லாம் பணம் கொடுத்து விட்டால் இந்த ரெகுலேஷன்ஸ் அனைத்தும் இல்லாமல் போகும். காரணம், ரெகுலேஷன் என்று கூறப்படும் நிகழ்வு கரப்ஷன் ஆகும். அதுதான் அதன் ரியாலிட்டி. அதே போல இதே போல ரெகுலேஷன்ஸை ஓவர் கம் செய்ய பணம் கொடுத்து விட்டால் இதெல்லாம் மாறி போகும். அதுதான் இந்த எக்கானமிக்கு மிகவும் உகந்த ரிஃபார்ம்ஸ் என்று கூறுவது. இந்த கூறப்படும் கம்யூனிஸ்டுக்கள் கூறுவது ஒன்றும் இல்லாமல் Red Tape என்று கூறுவது உலகத்தின் சாபம், இந்தியாவின் பெரிய சாபம் இந்த Red Tape. இது இருப்பதால் தான் இந்தியாவில் மிக அதிகமான கரப்ஷன் நடக்கிறது. அதனால்தான் மோடி ஆட்சி பொறுப்பேற்ற போது கூறியது, ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு ரெகுலேஷனை இல்லாமல் செய்வேன் என்று. தேவையற்ற அனைத்தையும் நீக்குவேன். பல சட்டங்கள் எழுதி வைத்துள்ளன, அதையும் நீக்குவேன். ஒரு மனிதனுக்கு இத்தனை அளவுக்கு சட்டத்தின் தேவை ஒன்றில்லை. அது மிகவும் பாதிப்பது பிஸ்னஸ் இன்வெஸ்ட் செய்யவர்கட்கு தான். ஸ்டார்ட் அப்ஸை கூட பாதிக்கும். அதுதான் நான் கூறுவது. எனக்கு தெரிந்த சிலர் சிறிய ரெஸ்டாரண்ட் தொடங்கிய போது அங்கு ரைட் ஆஃப் இன்ஃபர்மேஷனுக்கு தொடர்புடைய நிகழ்வு ஏற்பட்டது. ஆக்டிவிஸ்ட்ஸ் காட்சி கொடுத்தனர். பெரியார் என்று கூறப்படும் ஒரு ஹோட்டல் உள்ளது எடாப்பள்ளிக்கு அருகில் வரப்பூசாயில். இதே போல பல ஹோட்டல்கள். ஆனால் அங்கெல்லாம் இந்த ரெகுலேஷன் என்றால் இன்ஸ்பெக்டர்ஸ் இதற்கெல்லாம் பணம் வாங்கி எல்லாம் கிளியர் செய்து கொடுத்தனர். இதுதான் என் ரியாலிட்டி.
இப்போது கேரளத்தில் நேஷனல் ஹைவே கட்டி கொண்டிருக்கின்றனர். இதன் இதர் மீட்டர் உள்ள சாலை பக்கத்தில் அவர்கள் கடைகளை அமைக்கலாம். அங்கு மூன்றாவது ஒரு பார்ட்டியிலிருந்து பணம் பெற்றுக்கொண்டு இந்த ஹைவே அத்தாரிட்டியை முழுவதும் விளையாடச் செய்வதை எனக்கு தெரியும். காரணம், அவர்கள் ஒவ்வொரு சட்டம் வைப்பார்கள். இவர்களின் விசா, இவர்களின் என்ஓசி கொடுத்தால்தான் கடைக்கு அங்கு முனிசிபாலிட்டி ஆனாலும் பஞ்சாயத் ஆனாலும் அனுமதி வழங்கும். காரணம், நேஷனல் ஹைவேயின் பக்கம். இதெல்லாம் இதன் பகுதியாகவே உருவாகியிருக்கும். இங்குதான் ரிஃபார்ம்ஸ் இன் ஸ்ட்ரக்சர், அதாவது யூனிஃபார்ம் ரெகுலேஷன் தேவை. குளோபலாக கொண்டு வந்துவிட்டால், அதாவது இப்போது அமெரிக்காவில் இன்வெஸ்ட் செய்வதற்கும் கேரளத்தில் இன்வெஸ்ட் செய்வதற்கும் அர்ஜென்டினாவில் இன்வெஸ்ட் செய்பவர்களுக்கும் இந்த ரெகுலேஷன் காமனாக இருக்கும். அல்லது சில சமயங்களில் நூறு முன்னூற்றி ஃபிஃப்டி ரெகுலேஷன்ஸ் வரும். இது வந்துவிட்டால் கிளியர் ஆகிவிடும். யூனிஃபார்ம் ரெகுலேஷன் என்று கூறுவது, அதாவது ரெட் டேப்பை எடுத்து களைவது, ஒரு காமன் ரெகுலேஷன்ஸ் கொண்டு வருவதே முக்கியமானது. அதனுள் அந்த நாட்டின் நேஷனல் செக்யூரிட்டி, இன்டர்னல் செக்யூரிட்டி எல்லாம் பார்க்கலாம். பல நாடுகளுக்கு பல விதமாக இருக்கும். அதை மதிக்கும் விதத்தில் ரிஃபார்ம்ஸ் உலகம் முழுவதும் பரவியுள்ளது. இன்க்ளூடிங் லண்டனில் ரேச்சல் ரீவ்ஸ், அதாவது பிரிட்டிஷ் சான்சலர், அங்குள்ள ஃபினான்ஸ் மினிஸ்டர், அங்கு கூட இது வந்துவிட்டது. காரணம் இல்லாமல் எந்த நாடுகளும் நிலைத்திருக்க முடியாது. என்ன காரணம்? ரேட் ரீஃப் அதிகரிக்க அங்கு இன்வெஸ்ட் செய்ய மக்கள் இல்லை. இன்வெஸ்ட் செய்ய வேண்டும் என்றால் ரிஃபார்ம்ஸ் கொண்டு வர வேண்டும். பிரிட்டனின் விஷயம் கூறுவது, ஜெர்மனியில் கொண்டு வருகிறார்கள், பிரான்சில் கொண்டு வருகிறார்கள், கிரீஸில் கொண்டு வருகிறார்கள், நெதர்லாண்ட்ஸில் இன்க்ளூடிங் சவுதி அரேபியா வரை. சவுதி அரேபியா புதிய ஒரு நகரம் உருவாக்குகிறது. அந்த நகரத்துடன் தொடர்புடைய இஸ்லாமிய விதிகள் இல்லை. அதாவது முழுவதும் டீரெகுலேட் செய்து ரெகுலேஷன்ஸ் அனைத்தையும் மாற்றிவிட்டனர். காரணம், சாதாரண மக்கள் அனைவரும் சென்று அங்கு இன்வெஸ்ட் செய்யலாம். மற்ற பலவிதமான ஸ்பான்சர்ஷிப் இப்போது சுலபமாக எளிதாக சென்று இன்வெஸ்ட் செய்யலாம். அதுதான் கூறுவது, உலகம் மாறுகிறது. ஆனால் இன்றும் கேரளத்தில் இவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்னவென்று.